வீடியோ ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே ஒரே ஒரு செகண்ட் ஸ்டாப் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக நம்ம வச்சுக்கலாம். பொதுவாக நம்ம வந்து இந்த ஆன்லைன்லலாம் கடன் வாங்குவோம். நிறைய ஆப்ஸ் இருக்குது அதுக்கு. இந்த மாதிரி ஒரு ஆப் பண்ண ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஆப் வந்து ஒரு கடன் வாங்கின ஒரு கஸ்டமர் கிட்ட என்ன பண்ணாங்கன்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணலாம். ஸோ நான் எந்த ஆப்பை பற்றி பேச போகிறேன்னா கராத்தே பீன்னு நான் சொல்லும் போதே இது வந்து என்ன ஆப்புன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஆப் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சென்னையில் இருக்க ஒரு அம்மாவுக்கு கடன் கொடுத்துருக்காங்க. ஒரு செட் ஆஃப் அமௌண்ட் அவங்க வாங்கியிருக்காங்க. கடனை வாங்கிட்டு அந்த 10 மாதம் அவங்க கன்சிஸ்டண்ட்டாக கட்டியிருக்காங்க. 11வது மாதம் மட்டும் அவங்களால கட்ட முடியாமல் போயிடுது. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு சரியாமல் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேனு அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் ஆன எல்லா பில்லுமே அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதம் என்னால் கட்ட முடியல அப்படின்ற விஷயத்துக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கராத்தேபிக்காரங்களுக்கு ஒரு மெயில் மாதிரி ஒன்று போட்டுடுறாங்க. வந்து ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்னால் இந்த மாதம் கட்ட முடியல, அடுத்த மாதம் சேர்த்து கட்டிறேன்னு சொன்னாங்க. எப்படி இந்த மாதம் கட்ட முடியல, அடுத்த மாதம் சேர்த்து கட்டிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து இந்த ஆப்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ராப்பராக போட்ட ஒரு மெயிலுக்கு அவங்க போட்ட மெயில் வந்து, அதாவது இந்த இரங்கல் தெரிவிப்பாங்க பார்த்துருக்கீங்களா, இறந்தவங்களுக்கு இறந்துட்டா வந்து இரங்கல் தெரிவிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு message. Submit the death certificate, அப்புறம் வேணால் பார்த்துக்கலாம், நான் இந்த ஒரு மாதம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன், டெத் சர்டிஃபிகேட் அனுப்புன்னு சொல்லி கேட்குறான். அப்போ அவனுக்கு எவ்வளோ ஒரு திமிரு இருக்கும் அந்த கராத்தேபிக்காரனுக்கு. ஸோ இங்கே வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி அவங்க என்ன பேசுனாங்கன்னு, அவங்க அனுப்பியிருக்க மெயிலும் அவங்க அனுப்பியிருக்க மெயிலும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாய்ஸ் நோட், அந்த வாய்ஸ் நோட்டை கொஞ்சம் கேளுங்க.
சிவியரான ஆக்ஷன் எடுக்க வேண்டியதா இருக்கும். ஏய், கால் எடுத்து பேசு.
இவன் தமிழ் ஆள் கூட கிடையாது, ஏதோ வடக்குலேருந்து வந்து நம்ம ஊருக்கு வேலைக்கு வந்திருப்பான். வந்துட்டு நம்ம ஒரு மாதம் பைசா மட்டும் கட்டலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை நாயை விட கேவலமாக ட்ரீட் பண்ணுறானுங்க இவனுங்க. இவனுங்க மட்டும் கிடையாது, இதே மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனியில் இருக்கிற எல்லாருமே தான். அவங்கவுங்க ஒரு கஷ்டத்துக்காக கடன் வாங்குகிறோம், அதை இவனுங்க ஒரு அட்வான்டேஜாக யூஸ் பண்ணி. இந்த விஷயத்தை பார்த்தோன்னா மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதை நம்ம போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டோ இல்லை கோர்ட்டுக்கு போய் சொல்லிக்கிட்டோ இருந்தால் இதை எப்படினாலுமே மறைச்சிருவாங்க. மக்களுக்கு இதை பற்றி தெரியணும், அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அவேர்னஸாக இருங்க, கடன் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாருமே இங்கே மனுஷங்க தான், எல்லாருமே ஈக்குவல் தான், எல்லாருமே போக போகிற இடமும் ஒன்று தான். ஆப்பில் கடன் வாங்காதீங்க. நம்ம அவங்க காசை பே பண்ண தான் போகிறோம், ஏமாற்ற போகிறது கிடையாது. அந்த ஒரு மாதம் கூட அவங்க பொறுக்காமல் ஓவராக பண்ணுறாங்க. ஸோ அவேர்னஸாக இருப்போம், மேக்ஸிமம் கடனை தவிர்ப்போம், இவனுங்களுக்கு நம்ம யாருன்றதை காட்டுவோம். Thank you.